இல்லங்கிற.
இல்லை சாமி, கொடுத்தேன் சாமி.
எதுனாலும் சொல்லுங்க. ம்.
அன்னைக்கு வாங்கிட்டு போனதுல இருந்து இன்னை வரைக்கும் உன்னோட குடும்பத்துல எந்த பிரச்சனை எதுல வருதுன்னு தெரியாத நல்ல மாரியே இருந்தாலும் யாரோ ஒரு மூலியமா, ஒண்ணு மரும மூலியமா சண்டை வரும், இல்ல பிரச்சனால வரும், இல்லைன்னா பிள்ளைங்களால வரும், இல்லைன்னா அக்கம் பக்கம் யாராவது ஒருத்தரால வரும்.
ஆமாம் சாமி, சண்டையும் சொல்லுமே தான் இருக்குங்க சாமி. அங்கே இருந்த வரைக்குமே அப்படியே தான் சாமி பண்ணிவிட்டாங்க.
நல்ல மாதிரியே இருந்திருப்ப, நல்லா இருந்திருப்ப.
ஆமாம் சாமி. ஆ.
இவ எப்படி இருந்தாலும் குடும்பத்தை சமாளிச்சுட்டு வந்துடுறான்னு நினைக்கிற அளவுக்கு நீ இருந்திருப்ப.
ஆ. ஆமாம் சாமி.
ஆனாலும் என்னைக்கு அதை கொடுத்தியோ அன்னைக்கே உனக்கு ஏறுற உன் கூடயே இருந்திருப்பாங்க.
ஆ.
எங்க போய் எங்க வந்தாலும் ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் சேர்ந்து போயிருப்பீங்க.
ஆமா சாமி.
போனோம் சாமி.
அவளாலதான் உனக்கு இத்தனை சிக்கலும் தொந்தரவுமே.
ம்.
என்ன சாமி பண்ணலாம்?
மூணு சொல்லு மந்திரத்துல அந்த பேரை படிச்சு, உன்னோட பேரு உன்னோட புள்ளைங்க பேரு படிச்சு, அவ கூட பிறந்து அவ பரகோலமா போகட்டும், அவ இந்த இடத்த விட்டு காலி பண்ணட்டும்னு உனக்கு ஏற்கனவே நீ அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒரு அன்னத்துக்கும் ஒரு காசு பணத்துக்கும் எந்த குறையும் இல்லாத அந்த வீடு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு தலை சாஞ்சு படுக்கக்குள்ள இந்த வீட்டுல எந்த குறையும் இல்லையே, நான் இதோட எங்க போய் நல்ல இடம் நம்ம தேட முடியும், நல்லா இருந்த வாழ்ந்த வீடு இது, இந்த வீட்லயே நமக்கு இந்த குறை வந்துருச்சுன்னு நீ சரியா எங்க போய் எங்காலும் தலை சாஞ்சி படுக்கக்குள்ள இந்த வாசனை உனக்கு ஓடாத வாசனை இல்ல.
ஆமா.
ஆமாம் சாமி, வேதனையோடு இருக்கிற சாமி. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல சாமி. ஒரு பையனை வச்சுக்கிட்டு நான் படாத அவஸ்தை படுறேன் சாமி. அந்த பையன் வேலையை அங்கே போய் இருக்குது. நானும் ஒரு கட்டையாக நான் இருக்கிறேன் சாமி. என் குடும்பத்தையே ஒன்றும் இல்லாத பண்ணிவிட்டாங்க சாமி.
உனக்கும் உன் பையனுக்கும் சண்டை முடிச்சுதான் அதனாலதான்.
ஆமாம் சாமி.
இருந்தாலும் நீ அனுப்பிவிட்ட பிற்பாடு இன்னை வரைக்குமே நிம்மதியா அந்த வீட்டுல ஒரு நாள் கூட நீ கஞ்சி குடிச்சதில்ல.
குடிக்க முடியல சாமி. எப்பயுமே வேதனையாகவே இருக்குது சாமி. என்னால் நிம்மதியாக இருக்க முடியல சாமி. புருஷனும் சரியில்லை சாமி.
அவன் ஒரு போக்கிரி. ஆனாலும் இதுக்கு நீ ஒன்று கூடி உன்னோட மவனும் உன்னோட மருமகளோட நீ நல்ல மேலே சேர்ந்து இருக்கன்னு ஆசைப்படுறியா?
ஆசைப்படுறேன் சாமி.
இப்போ உனக்கு சொந்த வீடு தேவையான வேணுமா வேணுமா?
வேணும் சாமி.
வேணும் சாமி.
அதுக்கோசரம் தான் சாமி நான் இவ்வளோ தூரம் உங்களை வணங்கி வந்திருக்கிறேன் சாமி. நீங்கள் தான் சாமி எனக்கு நல்ல வழி காட்டு சாமி.
நல்ல மாரியா நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இப்ப வாடகை வீட்டுல இருக்கிறியா சொந்த வீட்டுல இருக்கிறியா?
நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன் சாமி. பையன் வாடகை வீட்டில் இருக்கிறான்.
அவன் வீட்டை விட்டு தாண்டின பிற்பாடு தான் உனக்கு சிக்கல் அதிகமா இருக்கும்.
ஆ.
சாணிச்சா இல்லையா?
ஆகிட்டு தான் சாமி இருக்குது.
ஆனாலும்.
இப்ப தெளிவா சொல்றேன் கேட்டுக்க.
ஆ.
அவனுக்கு ஒரு நேரம் திசை நினைச்சிக்க. அவன் உன் மருமகன் போய் இருக்கலாம்னு சொன்னாலும் அவன் கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கே இருக்கலாம், அவங்க வாசனை பண்ணிட்டோம் சண்டையும் சல்லுமா இருக்கிறேன்னு அவன் சொல்றான். இருந்தாலும் அவனோட மனசை மாத்தி நல்ல மாதிரியே உன்னை கூட்டியாந்து சேர்த்துற. நீ அதுக்கு பிற்பாடு நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு அதை தீர்வு நான் சொல்றேன்.
சரி சாமி, சொல்லு சாமி. நீ சொல்லுவேன் தான் சாமி நான் உன்னை நம்பி வந்துருக்கிறேன் சாமி.
நீ உன் மாமியாட போய் இருந்து வாழ ஆசைப்படுறியா இல்லையாம்மா?
அவங்களாம் வச்சுக்க மாட்டாங்க சாமி. அவங்க எங்களோட அவங்களோட வச்சுக்க மாட்டாங்க சாமி.
எங்க மாமியை கூடங்களா?
ஆமா.
உன்னை கேட்குறாங்க.
என்னையவாம்மா?
உன்னையும் தான் நான் கேட்கறேன்.
நாங்க போறோம்னு சொல்றோம்மா, அவரு வேணாங்கிறாருமா.
இப்ப அதைத்தான் தெளிவா நான் சொன்னேன்.
அதைத்தான் தெளிவாக கேட்குறாங்க கேட்குறாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா. நான் போலான்னு சொல்றேன். அங்க வசதி இல்ல. நம்ம அங்க போய் இங்கே இருக்கலாம். வியாபாரம் தொழில் எதுவும் அமைய மாட்டேங்குது சரியா. நம்ம இங்கேயே இருக்கலாம். இப்பயும் கஷ்டமா இருக்குது. வியாபாரமே முன்ன மாதிரி ஆக மாட்டேங்குது சாமி. இப்போ ஒரு மாச அளவுல.
உனக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். உனக்கு 3 சொல்லு மந்திரத்துல உனக்கோட பதவி பாதை எடுத்து அவ செஞ்சு கொண்டு இருந்ததுனால என்னைக்குமே உன்னோட மாமியா ஒரு ரூபா கூட அவ காசு இல்லாத இது வரைக்கும் இருந்தது கிடையாது.
ம். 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 ஆ. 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 ஆமா சாமி.
இருந்தாலும் இருக்குது, இல்லைன்னு சொன்னாலும் அதை பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு வந்தேன். நான் அவனுக்கு கடன் தந்தான், அவங்ககிட்ட இருந்தா வாங்கிட்டு வந்தேன்னு தான் எந்த தொழிலுக்குமே எந்த காசுமே கொடுத்துருப்பாங்க.
ஆமா சாமி.
கை நிறைய பணம் வச்சிருக்கிற பொம்பளை தான் இன்னைக்கு தலை நிறைய எதில் கொடுத்தமுன்னு எதில் போடுச்சுன்னு தெரியாத திக்கு தெரியாத நின்னு கிடக்குற.
ஆமா சாமி. ஆமா சாமி.
தவளிக்கிறேன் சாமி. நான் திக்கு தெரியாத தவளிக்கிறேன் சாமி. கஷ்டப்பட்டு எனக்கு நிம்மதி இல்லை சாமி. வீதி வீதியாக அலையிற சாமி. எனக்கு நிம்மதி இல்லை சாமி. ஒரு பையனை பிறந்த நிம்மதி இல்லாத அவனும் இருக்கிறான், நானும் இருக்கிறேன் சாமி.
அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. யாரும் நல்லவையும் கிடையாது.
சரி சாமி. சரி சாமி.
வாங்கிட்டதை வாங்கிட்டு போய் அவ வழுத்து நிக்கிறா, இவன் நீ வழுத்து நிக்கிற, நாம இறங்கி விட்டுமேனு நீ வருத்தப்பட வேணாம்.
ஆ. சரி சாமி.
நீ 3 சொல்லு மந்திரத்துல உன்னை கட்டி போட்டுட்டா இருந்தாலும் உன்னோட வாசல்ல மஞ்சள் குங்குமம் போட்டு 7 கனி 7 நாளைக்கு உட, அந்த 7 நாளையிலே அந்த மந்திர கட்டு உடஞ்சிரும்.
சரி சாமி. ஆ. ஆ.
அதே மாதிரி ஒரு அம்மன் கோயில அவன் எவனுக்கு காசு கொடுத்துன்னு நல்லா வாசனை பண்ணு. உனக்கு அப்படி புரியலனாக்கா சரியா 12 மணிக்கு இந்த அம்மா காட்சி தருவாங்க, யாருன்னு எவனுன்னு காட்டி கொடுக்க சொல்லி போற போக்கல நீ அம்மன் கோயில கனி குத்த அவன் பேர சொல்லி அதுக்கு பிற்பாடு தீர்வு வரும்.
சரி சாமி. சரி. ஆ.
அதே மாதிரி அவனோட தொழில நல்ல மாதிரியா இருக்கட்டும்னு அவனுக்கு ஒரு 7 கனி அவன் தலையை சுத்தி அவனுக்கு உடைக்க சொல்ல. இந்த மந்திர மாயத்தினாலதான் எந்த தொழில் எங்க போய் வந்தாலும் அது அமைய மாட்டேங்குது.
சரி சாமி. ஆ. ஆ. சரி.
இன்னொரு நல்ல மேரியாக எங்க வந்து எங்க வந்தாலும் நீ வச்சுக்கிறத ஒரு வாரிசு நல்லா இருக்கட்டும்னு நினை.
ஆமாம் சாமி.
உன் குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிறதுக்கு நான் நல்ல வழி காட்டுறேன்.
சரி சாமி. சரி சாமி.